ஸ்ரீ மாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள தேவகர் எனும் கூறப்படும் சித்த பூமியில் பைஜநாத் தாமில் எழுந்தருளி இருக்கும் அம்மையப்பனை தரிசித்துக் கொண்டு இருக்கிறோம். பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாக இத்தலம் போற்றப்படுகிறது. சக்தி பீடங்களில் இது ஹர்த்த பீடம் என்று போற்றப்படுகிறது. அன்னையின் இதய பகுதி விழுந்த புண்ணிய கஷேத்திரம் இது. இக்கோவில் உள்ளூர் மக்களால் பாபா தாம் என்றும் வைத்தியநாத் தாம் என்றும் அழைக்கப்படுகிறது. கோவில் வளாகம் மிக பெரியதாக இருக்கிறது. வைத்தியநாதரின் மூலக்கோவிலை சுற்றி இருபத்தி ஓரு கோவில்கள் உள்ளன. இக்கோவில்களில் அன்னபூரணி, திரிபுர பைரவி, சரஸ்வதி, ஜெகஜனனி, சின்னமஸ்தா, விஷ்ணு பகவான், விநாயகர், ஹனுமான், கார்த்திகேயர், ராதா கோவிந்த், லட்சுமி நாராயணர் போன்ற பல தெய்வங்களை நாம தரிசிக்கலாம். வைத்தியநாதர் கோவில் எழுபத்தி இரண்டு அடி உயர அமைப்புடன் அமைந்திருக்கிறது. கோவில் கோபுரத்தில் உயரமான தங்க கலசங்கள் பொருத்தப்பட்டுள்ளது. அவை இப்பகுதியை ஆண்ட கித்தௌ மன்னரால் வழங்கப்பட்டது. பிரதான கோவிலுக்குள் சென்றதும் முதலில் நந்தியம் பெருமானை தரிசித்து அவரை கடந்து கருவறைக்குள் சென்றால் அறையின் மத்தியில் பூமியில் புதைத்த பசால்ட் எனப்படும் பசுமை நிற தீக்கல்லால் ஆன ஆவுடையார் நடுவிலே அரை அடி வட்டம் கொண்ட சிறிய லிங்க ஸ்வரூபமாக இத்தலத்து ஜோதிர்லிங்கமாக காட்சி தருகிறார் வைத்தியநாதர். மேல் விதானத்தில் நடுவில் எட்டு இதழ் தாமரை மலர் வடிவில் சந்திரகாந்த மணி எனும் கல் பதிக்கப்பட்டுள்ளது. லிங்கத்தின் மேற்பகுதி சற்று உடைந்து காணப்படுகிறது. ராவணன் தன்னால் லிங்கத்தை பெயர்த்து எடுக்க முற்பட்ட போது இந்த சிதிலம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதிகாலை நான்கு மணிக்கு நடைபெறும் விஸ்வரூப தரிசனத்தின் போது சந்திரகூப்ப நீரால் முதல் அபிஷேகம் செய்து சோடச உபசாரங்களை தலைமை பூசாரி நடத்திய பின்பு பக்தர்கள் உள்ளே தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். இங்கு நாமே அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மலர் மாலைகளை இறைவனுக்கு சாத்தி சிவபெருமானை வழிபடலாம். பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு நடை சாத்தப்பட்டு மாலை ஆறு மணிக்கு சிங்கார பூஜைக்கு திறக்கப்படும். அப்போது தேவகர் மத்திய சிறை சாலையில் இருந்து பிரத்யேகமாக வரும் மலர் ஜட்டாமுடி பைஜுநாத்தின் சிரசை அலங்கரிப்பது கண்கொள்ளா காட்சியாக பார்க்கப்படுகிறது. இதற்கு பின்னால ஒரு சுவையான சம்பவம் உள்ளது. தேவகர் சிலையில் ஆங்கிலேய செயலாளராக இருந்தவரின் மகன் கடற்பிரயாணத்தின் போது காணாமல் போனார். அப்போது சிலர் பாபா வைத்தியநாத்தை வேண்டிக் கொண்டால் அவருடைய மகன் கிடைத்து விடுவார் என்று சொல்ல அந்த ஆங்கிலேயரும் நம்பிக்கையோடு கோவிலுக்கு வந்து வைத்தியநாதரை வழிபட்டார். ஒரு சில நாட்களில் அவர் மகனிடமிருந்து தான் உயிருடன் உள்ளதாக தகவல் வந்தது. இதனால் மிகவும் மகிழ்ந்த அந்த அதிகாரி இறைவனுக்கு நன்றி கடனாக சிறை நந்தவன மலர்களால் ஜட்டாமுடி போன்ற மலர் கிரீடம் தயாரித்து தினமும் அளிக்க ஏற்பாடு செய்து மகிழ்ந்தார். இந்த வழக்கம் இன்றளவும் நடைமுறையில் உள்ளது. இத்தலத்திலே நந்தி சிவபெருமானுக்கு வலப்புறமாக இருப்பது மற்றொரு விசேஷமாக கருதப்படுகிறது.
ஒரு பாறையின் மேல துர்கை மற்றும் பார்வதி தேவியின் விக்கிரகங்கள் வைக்கப்பட்டுள்ளன. பக்தர்கள் மேடை மீது ஏறி அம்பாளுக்கு பூக்கள் சாற்றி பால் சமர்ப்பித்து வழிபடுகிறார்கள். கோவில் வளாகத்தில் வைத்தியநாதரின் பிரதான கோவிலுக்கு நேர் எதிரில் மேற்கு நோக்கியபடி அன்னை ஜெயதுர்கா சக்தி பீட கோவில் அமைந்துள்ளது. இவ்விடத்தில்தான் சதிதேவியின் இதய பகுதி விழுந்த இடமாக போற்றப்படுகிறது. இரண்டு கோவில்களுக்கும் அவற்றின் உச்சியில் சிவப்பு நிற பட்டு நூல்களால் இணைக்கப்பட்டுள்ளன. இது ஒரு பிரார்த்தனையாக இங்கே செய்யப்பட்டு வருகிறது. இவ்வாறு பட்டு நூல் கொண்டு இரண்டு கோவில்களையும் இணைப்பதால் குடும்பத்தில் விரைவில் திருமணம் கைகூடுவதாகவும் தம்பதிகளின் ஒற்றுமை பெருகுவதாகவும் பக்தர்கள் கூறுகிறார்கள். இங்கே எழுந்தருளி இருக்கும் அன்னை ஜெயதுர்கா என்ற திருநாமத்தோடு அருள்பாலிக்கிறார். மிக உயர்ந்த கோபுரத்தை கொண்ட அன்னையின் கற்கோவில் மூன்று நுழைவாயில்களை கொண்டுள்ளது. கருவறை கதவுகள் அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய பித்தளை கதவுகளாக காட்சியளிக்கிறது. கருவறையில் அன்னை இரண்டு வடிவங்களில் காட்சியளிக்கிறார். வலது புறத்திலே அன்னை பார்வதி தேவி திரிபுர சுந்தரி என்றும் திரிபுர பைரவி என்ற திருநாமத்தோடு வீற்றிருக்கிறார். இடது புறத்திலே துர்கா தேவி தாந்திரீகர்கள் உபாசிக்கும் சின்னமஸ்தா தேவி வடிவில் வணங்கப்படுகிறார். கருவறைக்கு வெளியே நீல சக்கரம் என்ற யந்திரமும் பாறை ஒன்றின் மேல் பொறிக்கப்பட்டுள்ளது. மா சந்தியா எனப்படும் காமக்கியா தேவி தனி கோவிலிலே காட்சி தருகிறார். கோவில் பற்றி மேலும் பல சுவாரஸ்யமான தகவலோடு அடுத்த பகுதியில சந்திக்கலாம். சர்வம் சக்திமயம்.